வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆச்சரியமான நம் ஆண்டவருடைய வல்லமையின் ஆழத்தை காட்டும் வார்த்தை இது. எப்போதெல்லாம் இந்த வார்த்தைகள் நம் கண்ணில் படுகிறதோ அப்போதெல்லாம் நமக்குள் ஒரு உற்சாகம் பீரிட்டு எழும்பும். யூதர்களுக்கு ஆமான் என்ற கொடியவனால் ஆபத்து வந்தபோது மொர்தேகாய், எஸ்தர் இவர்கள் மூலமாக ஆண்டவர் செய்த மிகப்பெரிய அற்புதத்தின் வார்த்தை இது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று. இப்படி ஆரம்பித்த காரியம் தலைகீழாய் முடிந்தது. அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு வரும் எந்த விதமான ஆபத்துகளையும் மாற்ற வல்லவர். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலும் அற்புதமான ஒரு நிகழ்வை காணலாம். யூத ராஜாவாகிய யோசபாத்திற்கு விரோதமாக ஏராளமானவர்கள் வந்தபோது யோசபாத்தை விட எதிரிகள் பலமுள்ளவர்களாக இருந்தபோதும் அவர்களை ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்ப பண்ணி தம் ஜனங்களை ஆண்டவர் காப்பாற்றினார். ஆம், அங்கேயும் காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆம், ஆண்டவர் நம் அருகில் வரும் ஆபத்துகளை மாற்றுகிறவர். பிரியமானவர்களே, இந்த இரண்டு சம்பவங்களிலும் கர்த்தரை அறிந்த ஜனங்கள் கர்த்தரை தேடினார்கள். ஆம், நாமும் மாறுதலை நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் சில காரியங்களில் எதிர்பார்த்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தேசத்தில், அரசியலில், அரசாங்கத்தில், ஆட்சியில் இன்னும் பல காரியங்களில் மாறுதல்கள் தேவை. நம் வாழ்க்கையில், குடும்பத்தில், நம் பிள்ளைகளின் வாழ்விலும் மாறுதல்களை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்போம். நம் தேசத்திலும் நம் வாழ்க்கையிலும் காரியங்களை ஆண்டவர் தலைகீழாய் மாற்றுவார். குழியில் வீசப்பட்ட யோசேப்பு கோபுரத்திற்கு சென்றார். ஆம், காரியங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாறுதலாகவே முடிகின்றது. நம் வாழ்க்கையிலும் ஆண்டவர் மாறுதல்களை கட்டாயம் கொண்டு வருவார். நம்பிக்கையோடு காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயம் நமக்காய் எல்லா காரியங்களையும் செய்வார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.